வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது jaffna 1st தமிழின் இரவு நேர பிரதான செய்திகளோடு. தமிழர் தாயகத்தில் இன்று மாவீரர் நாள் அஞ்சலி நிகழ்வுகள் உணர்வுபூர்வமாக கடைபிடிக்கப்பட்டுள்ளது. இலங்கை முழுவதும் நிலவும் மோசமான காலநிலை காரணமாக 40 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 20க்கும் மேற்பட்டோர் காணாமல் போயுள்ளனர் என்று அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் பெய்யும் கனமழை, வெள்ளம், பலத்த காற்று மற்றும் மண் சரிவுகளால் பல்லாயிரக்கணக்கானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த அனர்த்தத்தால் பதுளை மாவட்டமே பெரும் பாதிப்பை சந்தித்துள்ளது. மழை மற்றும் மண் சரிவு உள்ளிட்ட அனர்த்தங்களால் 21 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 5 பேர் காணாமல் போயுள்ளனர். அத்துடன் இந்த மாவட்டத்தில் 886 குடும்பங்களைச் சேர்ந்த 3089 பேர் அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை கடந்த 24 மணித்தியாலத்தில் கண்டி மாவட்டத்தில் இடம்பெற்ற மண் சரிவில் 3 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 4 பேர் மாயமாகியுள்ளனர். இதேவேளை நுவரெலியா மாவட்டத்தில் சீரற்ற காலநிலை காரணமாக கடந்த 24 மணி நேரத்தில் 4 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 5 பேர் காணாமல் போயுள்ளனர். அம்பாறையில் வெள்ள நீர் நிரம்பிய கால்வாயில் கார் ஒன்று தரம் புரண்டு மூழ்கியதில் காரில் பயணம் செய்த மூவர் உயிரிழந்துள்ளனர். சம்பவம் அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது போலீஸ் பிரிவில் உள்ள கரைவாகுப்பற்று பொலிவேரியின் குடியேற்ற பகுதியில் இன்று முற்பகல் இடம்பெற்றது. இதன்போது அனர்த்த முகாமைத்துவத்தில் ஈடுபடும் குழுவினர் சாய்ந்தமருது பிரதேச செயலக அனர்த்த செயலணி போலீசார் இணைந்து மேற்கொண்ட மீட்பு பணியின் போது கால்வாயில் விழுந்த கார் மீட்கப்பட்டுள்ளது. ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஆண், பெண், சிறுமி என மூவரும் மீட்கப்பட்டு கல்முனை அஸ்டப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறு அனுமதிக்கப்பட்ட மூவரும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளனர்.
இலங்கைக்கு அருகில் நிலை கொண்டிருந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று புயலாக வலுவடைந்துள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த புயலுக்கு டிட்வா என்று பெயரிடப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது அடுத்த 12 மணி நேரத்தில் ஒரு சூறாவளி புயலாக வலுவடைய வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. கண்டி மாவட்டத்தில் நிலவும் பாதகமான வானிலை காரணமாக அவசர கால பேரிடர் நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதாக கண்டி மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் கண்டியில் 2 தனித்தனி பகுதிகளில் ஏற்பட்ட 2 நிலச்சரிவுகளில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 5ஆக உயர்ந்துள்ளது. பத்தகேவக்கெட்ட பகுதியில் 2 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் உடும்புரா பகுதியில் 3 பேர் உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களின் உடல்கள் தற்போது மீட்கப்பட்டுள்ளன. மோசமான காலநிலை காரணமாக இன்று, நாளை மற்றும் சனிக்கிழமைகளில் நடைபெறவிருந்த காப்போது உயர்தர பரீட்சை முறையே டிசம்பர் 7, 8 மற்றும் 9ஆம் திகதிகளுக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அறிவித்துள்ளது. மேலும் 2025ஆம் ஆண்டிற்கான அரச மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் பாடசாலைகளில் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் டிசம்பர் 8ஆம் திகதி தொடங்கப்பட மாட்டாது என்றும் டிசம்பர் 10ஆம் திகதி பாடசாலையை தொடங்க திட்டமிட்டுள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. அதிக மழையுடன் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவு உள்ளிட்ட திடீர் அனர்த்தங்களால் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பணிப்புரை வழங்கியுள்ளார். ஜனாதிபதி நிதியத்திற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த பணிப்புரையை வழங்கியுள்ளார். உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 10 லட்சம் ரூபாவினை இழப்பீடாக வழங்குமாறு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்ததாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்படி உயிரிழந்தவர்களின் உறவினர்களுக்கு இந்த நிதியை விரைவாக வழங்குவதற்கு ஜனாதிபதி நிதியம் திட்டமிட்டுள்ளது. அத்துடன் நாட்டில் சீரற்ற காலநிலை நிலவி வரும் நிலையில் அவசர சூழ்நிலைகள் ஏற்பட்டால் உடனே 117 என்ற எண்ணுக்கு தெரிவிக்குமாறு மக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
தமிழர் தாயகத்தில் விடுதலை புலிகள் தலைவரின் 71வது பிறந்த தின நிகழ்வு நேற்று சிறப்பாக இடம்பெற்றுள்ளது.
யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பகுதியில் வெடிகொளுத்தி கேக் வெட்டி பிறந்த தினம் கொண்டாடப்பட்டுள்ளது. அதே சமயம் முல்லைத்தீவு விஸ்வமடு பகுதியில் தலைவர் பிரபாகரனின் 71வது பிறந்தநாள் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டுள்ளது. வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வெவ்வேறு இடங்களில் கைது செய்யப்பட்ட 7 பேர் புனர்வாழ்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த 10 நாட்களுக்குள் போதை பழக்கத்திற்கு அடிமையான 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் மருத்துவ சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் 7 பேர் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை 7 பேர் புனர்வாழ்வுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர்.